Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான வெண்பொங்கலும் பலக்காய் குழம்பும் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. VenPongal செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்ததும் இது அப்படியே ஊறட்டுங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் பாலை சேர்த்து கூடவே 5 கப் தண்ணியை சேர்த்து இதை அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம பால் நல்லா பொங்கி கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்ததும் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து 1.5 டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் அப்படியே குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் நம்ம பலக்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். அதுக்கு பொடியாக கட் பண்ண 2 கத்திரிக்காய் இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பொடியாக கட் பண்ண 10 அவரைக்காய், வேக வச்ச பிடிக்கரணை, பொடியாக கட் பண்ண 2 உருளைக்கிழங்கு, பொடியாக கட் பண்ண ஒரு முருங்காய், 10 பல் பூண்டு, பொடியாக கட் பண்ண 2 பெரிய தக்காளி, பொடியாக கட் பண்ண 2 பெரிய வெங்காயம். நான் ஃப்ரெஷ்ஷான மொச்சக்காவை 1/4 கிலோ உரிச்சு வச்சுருக்குறேங்க. அதே அளவோட துவரத்தையும் உரிச்சு வச்சுருக்குறேங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கரில் நம்ம உரிச்சு வச்ச மலத்துவரையும் மொச்சக்காவையும் சேர்த்து இப்போ இது முழு தண்ணியை சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து இப்போ மூடியை போட்டு மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 50 ml சமையல் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து கூடவே 1/4 டீஸ்பூன் வெந்தயத்தை சேர்த்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். கடுகு வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம பாட்டி காலத்துலலாம் மண் சட்டில் தாங்க அதிகமாக குழம்பு செய்வாங்க. மண் சட்டில் செய்யும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து 2 வரமிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச 5 பல் பூண்டை நசுக்கி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ண தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்க 1.5 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட் பண்ண அவரைக்காயும் சேர்த்து பொடியாக கட் பண்ண முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த எண்ணெயில் நம்ம காய்கறிலாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இது ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கினதும் 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்து 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து கடைசியாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாலாம் காயில் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ இது முழுகிற தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. அடுத்து நம்ம பொங்கலை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பொங்கல் பாதியில் வந்து வந்துடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம பொங்கல் நல்லா வெந்து சாஃப்டாக வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம காயெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. எடுத்து காமிக்கிறேன். இந்த சமயத்தில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளியை ஊற வச்சுருந்தேங்க. இது நல்லா கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சமயத்தில் உப்பு காரெலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து கூடவே நம்ம வேக வச்ச மொச்சக்காவையும் துவரையும் சேர்த்து கூடவே வேக வச்ச பிடிக்கரணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மூடியை போட்டு மூடி இதை அப்படியே 3 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம பர்ஃபெக்டான வெண்பொங்கலும் பலக்காய் கூட்டு குழம்பும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இந்த VenPongal ரெசிபியும் பலக்காய் கூட்டு குழம்பு ரெசிபியும் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.